நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த கடவுள். பாக்கெட்டில் பணம் இல்லை, நாளைக்கு கடவுள் மனித உருவத்தில் உதவி செய்வார். ஏன்னா நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த கடவுள். கடவுள் மனித உருவத்தில் வருவார்.
கங்காரும் ஓனாயும் இருக்கிற நாட்டுல ஒண்டி பொழைக்கிற உனக்கே இவ்வளவு கொழுப்பு இருக்குன்னா, சிங்கமும் புலியும் சிறுத்தையும் இருக்கிற பெருமையான நாட்டுல வாழ்ற எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். பிறந்த நாட்டை தப்பா பேசுறது பெத்த தாய் அசிங்கப்படுத்துறதுக்கு சமண்டா. சாக்லேட்டை சாப்பிட்டா பேப்பரை ரோட்ல போடாம பாக்கெட்ல வச்சுக்கிட்டு குப்பை தொட்டில போடுற பழக்கம் இப்ப படிக்கிற ஸ்கூல் குழந்தைங்க வரைக்கும் வந்துருச்சு. தெருவுக்கு தெரு குப்பை தொட்டியும் வீதிக்கு வீதி டாய்லெட்டும் வரும். அன்னைக்கு எங்க நாடு வேற இடத்துல இருக்கும்டா.